வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த சிம்ம ராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்குது, உங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோட ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளை பார்க்கலாம். ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, ரொம்ப சாதுவாக தான் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஏன்னா நவ கிரகங்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க. அதனால் அரசனுக்கே உரிய அந்த கம்பீரம், ராஜதந்திரம், வீரம் எல்லாமே தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப தைரியமான பண்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நியாயவான்கள், எல்லா இடத்துலையும் தவறாமல் தன்னுடைய வேலையை செய்யக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புகழ்ச்சி இகழ்ச்சி இதனால் அதிகம் பாதிக்கப்பட மாட்டாங்க இந்த சிம்மராசி என்பர்கள். எதையுமே மன்னித்து விடக்கூடிய ஒரு மனோபக்குவம், மனோ சுபாவம் உள்ளவங்க அப்படின்னு இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். இவங்க ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப சாமர்த்தியமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு தெய்வ பக்தி அதிகம். அதோட கூட வேத சாஸ்திரம் சம்பிரதாயங்களை ரொம்ப பின்பற்றி நடக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு தீர்க்க ஆயுள் இருக்கும். இவங்களுடைய லக்னாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர். இவர் வலுத்து இருந்தாருன்னா ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல பெயர், புகழ், கீர்த்தி இதெல்லாம் பெறக்கூடிய யோகம் இருக்குது. நிர்வாகத்திறன் இவங்களுக்கு பலமாக இருக்கும். அதே பண வசதி தாராளமாக இருக்கும். இவர் கெட்டிருக்கிறாரு, ராசி லக்னாதிபதி கொஞ்சம் நீச்சம் பெற்று இருக்கிறார் அப்படின்னா கெடு பலன்கள் வரும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், வீண் பழி சொல்லுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். சூரியன் ஆட்சி பெற்று உச்சமாக இருந்திருக்கிறார் அப்படின்னா ரொம்ப விசேஷமான அமைப்பு. ஆறு பத்து பதினொன்றில் இருந்தாருன்னா நல்ல ஒரு பலனை இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாக ஐந்தில் சூரியன் இருக்கிறது அவ்வளோ விசேஷம் அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னாதிபதி ரொம்ப வலுவாக இருந்தாருன்னா நல்ல ஒரு விசேஷமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். லக்னாதிபதி ரொம்ப சிறப்பாக இருக்கிறாருன்னா நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் மூலிமா இவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதிபதி பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக எந்த லக்னத்தில் பன்னிரெண்டு கூடியவர் பதினொன்றில் இருந்தாலும் தன தானியம் பொருளாதார நிலைமையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை, சூரியன் வலுத்து இருக்கிறார் அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிம்மராசி என்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை எடுத்தாலும் தடையாகவே முடியுதே, வெற்றியே பார்க்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசிக்கு இழந்ததெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் துன் துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருந்தவங்க அந்த துன்பத்தெல்லாம் தாண்டி இப்போ இன்பம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ரொம்ப புத்துணர்வோடு ரொம்ப தைரியத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக போகுது அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் தாய் வழி சொத்துக்கள் கிடைக்காம சின்ன சின்ன பிரச்சனையாகவே போயிட்டு இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையும் அவங்க மூலிமா நல்ல ஒரு சொத்து ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சொத்து மதிப்பும் கொஞ்சம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் படிப்பில் நல்ல ஆர்வமாக படிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த சிம்மராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனியோட பாதிப்பு அதிகம் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரும் வந்து வக்கரகம் பெற்று இருக்கிறார். அதனால் நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் முதலாளி ஆகக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாள் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான பலன் உங்களுக்கு ச கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஜோதிடர்கிட்ட ஒரு டைமு உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து சுய ஜாதகத்தை கொடுத்து கணிச்சு பாருங்கள். கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த சிம்மராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வாழ போகிறீங்க. உங்களுடைய தசாபுத்தி இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நவம்பர் ரெண்டு மூணு நான்கு ஐந்து தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது.
மனசஞ்சலத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு முடிவும் எடுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடு எதுவும் வராது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்கள் தினமுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த சிம்மராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சிம்மராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேது பகவான் உங்களுடைய செயலில் சின்ன சின்ன தடுமாற்றத்தை கொடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல கொஞ்சம் இடர்பாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும், கடைசியில் பார்த்திங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும், அதன் மூலிமா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்வாக இருப்பீங்க. ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், நல்ல ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளமாக ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதனால வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். குறிப்பாக நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு நிலத்தை கூட வாங்க முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வந்து அது நின்றுருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நடக்கவே நடக்காது அப்படின்னு விட்ட விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நடக்காத விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சகாயஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சியின் மூலிமா அதை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கடைசியில் பார்த்திங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய தைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க, அதனால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குறிப்பாக அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக வேலைக்கு போகிறேன், எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்ட அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுக்கு இருக்கிற துன்பங்கள், கஷ்டங்கள், சங்கடங்கள் எல்லாம் நீங்கி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்கள் அமையும். நம்பிக்கையோடு விநாயகரை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.